ருத்ராட்சம் போட்டுக்கிட்டா சன்னியாசி ஆயிடுவாங்க. ருத்ராட்சம் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு போட்டாலே, என்ன இவ்வளோ சின்ன வயசுலேயே ருத்ராட்சம் போட்டீங்க, சாமியார் ஆக்கிட்டீங்களே. துறவிகளும் மகான்களும் தான் இந்த ருத்ராட்சத்தை போடுவாங்க, சன்னியாசிகள் தான் இந்த ருத்ராட்சத்தை போட்டேன்னு சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு போயிட்டு இந்த ருத்ராட்சம் போடுறீங்களே அப்படின்லாம் நிறைய பேர் வந்து ருத்ராட்சத்தை பற்றி தெரியாமையே இருக்காங்க. ருத்ராட்சம் வந்து யாரெல்லாம் அணியலாம் தெரியுமா? எல்லாருமே ருத்ராட்சம் போடலாம். ருத்ராட்சம் போடுறதுக்கு ஒரு பிராத்தம் இருந்தால் மட்டுமே ருத்ராட்சம் போட முடியும். எல்லாருமே ருத்ராட்சம் போட்டுற முடியாது. அப்படி ருத்ராட்சம் நம்ம போட்டுட்டோம்னா அதுக்கான பலன் என்ன தெரியுமா? சிவபெருமானோட பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். சிவபெருமான் நெற்றி கண்ணிலிருந்து தான் இந்த ருத்ராட்சம் உருவாகுது. சிவபெருமான் ஆனந்தமான கண்ணீர் சில துளிகள் விடும்போது அந்த சில துளிகள் இருந்து தான் இந்த ருத்ராட்சம் உருவாகுது. அதனால் இந்த ருத்ராட்சத்தை நம்ம அணியிறதுனால நம்ம மனசும் ஆனந்தமாக இருக்கும், நம்ம வாழ்க்கையும் ஆனந்தமாக இருக்கும், பரிசுத்தமான மனசும் கிடைக்கும். அதனால் ருத்ராட்சத்தை பற்றி தப்பான சிந்தனைகள் எல்லாரும் இருந்துன்னா விட்டுடுங்க. ருத்ராட்சத்தை அணிவரவங்க எல்லாருக்குமே சிவபெருமானோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓம் நமச்சிவாயா. திருச்சிற்றம்பலம்.